Hi friends, welcome to Rani Tamil Vlogs channel. இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம் மயிலாடுதுறை. மயிலாடுதுறை துலாக்கட்டத்தில் நீராடி மாயூரநாத சுவாமி சந்நிதியை தரிசனம் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம துலாக்கட்டத்துக்கு நீராட போகலாம். ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் காவிரியில் இந்த துலா உற்சவம் நடக்குது. இந்த ஐப்பசியில் நாம் காவிரியில் நீராடுவது காசியில் உள்ள கங்கையில் குளிப்பதை விட உத்தமம். அதிலேயும் கடைமுழுக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஐப்பசி மாதம் கடைசி நாள் 30ஆம் தேதி ரொம்பவே தனிச்சிறப்பு. அன்னைக்கு வந்து இங்கே 33 கோடி தேவர்கள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாருமே வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடி அந்த 4:30 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இங்கே வந்து குளிப்பதாக ஐதீகம். அப்படி ஐப்பசி மாதம் கடைசி தேதி வரை கூட குளிக்க முடியாதவர்கள் கார்த்திகை முதல் தேதியில் வந்து நீராடலாம். அதை வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் ஊனமான முடவன் ஒருவர் மாயவரத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்து இந்த காவிரியில் நீராட வந்திருக்கிறார். அப்போ வந்து ஐப்பசி 30 நாளும் முடிஞ்சு போயிருச்சான். ரொம்ப வருத்தத்தோடு இருந்த அவருக்கு சிவபெருமானின் அசரீரி கேட்டிருக்குது. கார்த்திகை முதல் தேதியில் சூரிய உதயத்திற்கு முன்னால் கூட இங்கே குளிக்கலாம், நீ இன்று இங்கு நீராடு, இன்று நீராடுபவர்களுக்கும் அதே பலன் கிட்டும் அப்படின்னு சொல்லி அசரீரி கேட்டுச்சான். அதனால் அந்த ஐப்பசி மாத கடை முழுக்கும் கார்த்திகை முதல் நாள் முடவன் முழுக்கும் இங்கே வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. அதை விட தனிச்சிறப்பு, ஐப்பசி மாதம் இந்த காவிரியில் நீராடுவதால் அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். பஞ்சமா பாதகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 5 கொடிய பாவங்கள், அந்த பாவங்கள் செய்திருந்தால் கூட அந்த தோஷம் கூட நிவர்த்தியாகும். ஹரிச்சந்திர மகாராஜா கூட அஸ்வமேத யாகம் செய்வதற்கு முன்னால் இங்கு வந்து நீராடுவதாக வரலாறு இருக்கின்றது. இந்த காவிரி கரையிலேயே கேதார கௌரி கேதாரீஸ்வரர் கோவில், அதன் எதிர்ப்புறத்தில் காசி விசாலாட்சி காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்குது. காவிரியில் நீராடி காவிரிக்கு விளக்கேற்றி வழிபடுவது, இந்த சிவன் கோவில்களுக்கும் விளக்கேற்றி வழிபடுவது சகல தோஷங்களில் இருந்தும் விடுவிக்கும். இப்போ வாங்க நாம் காவிரிக்கு அந்த பக்க கரையை போய் பார்க்கலாம்.
இங்கேயும் ஒரு விநாயகர் கோவில், இந்த இடத்துலையும் குளிக்கிறாங்க. நிறைய இடத்துல படித்துறை இருக்குது, எல்லா இடத்துலையுமே குளிக்கிறாங்க. இந்த பாலத்தை தாண்டி போனால் அந்த பக்கம் கரைக்கு போயிடலாம். அந்த பக்கமும் கோயில் இருக்குது. காலபைரவர் டெம்பிள், விநாயகர் டெம்பிள், சிவன் கோவில் எல்லாமே அந்த பக்கமும் இருக்குது. ரொம்பவே அழகான அமைதியான ஒரு ரம்யமான இடம் இந்த மயிலாடுதுறை. எல்லாருடைய பாவச்சுமைகளையும் வாங்கி இந்த காவிரி ஆறு இதுக்கு பின்னாடி பூம்புகாரில் போய் கடலில் போய் கலந்துருது. மக்கள் தங்களுடைய பாவத்தை தீர்ப்பதற்காக காசியில் உள்ள கங்கையில் போய் புனித நீராடுறாங்க. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே மக்களுடைய பாவச்சுமைகளை தாங்கிக்க முடியாத கங்கையாறு மகாவிஷ்ணுவிடம் போய் கேட்டுச்சான், என்னால் இந்த பாவச்சுமைகளை தாங்கிக்க முடியலை அப்படின்னு கேட்டுச்சான். அப்போ மகாவிஷ்ணு சொன்னாராம், நீ உன்னுடைய பாவச்சுமைகளை காவிரியில் குளித்து தீர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கங்கையே தன்னுடைய பாவம் தீர்க்க இங்கே வந்து நீராடுதுன்னா இது எப்பேற்பட்ட மகோன்னதமான புண்ணியமான இடம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு சமயம் கண்ணுவ மகரிஷி அப்படின்னு ஒரு பெரிய மகரிஷி காசியில் உள்ள கங்கையில் புனித நீராட கிளம்பி இருக்கிறார். அப்போ வந்து கரிய உருவம் கொண்ட 3 பெண்கள் அவர் எதிர்க்க எதிர்க்க வந்திருக்கிறாங்க. அவரும் வேறு பாதையில் வேறு பாதையில் மாறி மாறி போயிருக்கிறாரு. அப்பவும் அவங்க அவருக்கு எதுக்கவே வந்திருக்கிறாங்க. இவரும் இவங்க ஏதோ துஷ்ட சக்திகள் அப்படின்னு நினச்சி விலகி போயிருக்கிறாரு. இவர் வேறொரு பக்கம் போனாலும் அவங்க அப்பவும் எதுக்க வந்திருக்கிறாங்க. ஏன் இப்படி எனக்கு முன்னாடியே வர்றீங்க, நீங்கள் 3 பேரும் யார் அப்படின்னு அந்த மகரிஷி கேட்டாராம். அதுக்கு அந்த 3 பெண்களும், நாங்கள் வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, நாங்கள் எங்களுடைய பாவத்தை தீர்ப்பதற்காக இங்கே காவிரியில் நீராடு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்ட அந்த மகரிஷி காசிக்கு போகிறதை நிறுத்திட்டு மயிலாடுதுறையிலேயே 3 நாட்கள் தங்கி 3 நாள் புனித நீராடி இருக்கிறார். அதனால் 3 நாள் நீராடுவது ரொம்பவே கூடுதல் சிறப்பு. எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த வருஷம் இந்த வாய்ப்பு கிடைச்சது. இந்த பக்கம் கொஞ்சம் சேஃப்டி கம்பியெல்லாம் பண்ணி கம்பி கேட்டெல்லாம் பண்ணி உள்ள வரைக்கும் விட்டுருக்குறாங்க. அதனால் நடுவில் வரைக்கும் எல்லோரும் போய் குளிக்கிறாங்க. காவிரிக்கு நடுவில் இருக்கிற இந்த நந்தியை பாருங்கள். சிவன் கோவிலை பார்த்த மாதிரி இருக்காது, அந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பக்கம் இருந்து தான் காவிரி ஆறு வருது. காவிரி ஆறு தான் இங்கே தெய்வமாக வணங்கப்படுகிறது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஐப்பசி மாதம் ஒரு நாளாவது காவிரியில் நீராடுங்க. அது இந்த இடம்தான் இல்லை, கர்நாடகத்தில் கூட இருக்கலாம், இங்கேயும் கூட வேறு எந்த படித்துறையாக கூட இருக்கலாம். இப்போ வாங்க நாம் மாயூரநாத சுவாமி கோவிலுக்கு போகலாம்.
இந்த சுவாமியின் பெயரால் தான் இது மாயவரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. காவிரி கரையில் உள்ள காவிரி பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. காவிரியில் நீராடிவிட்டு இங்கு மாயூரநாத சுவாமியையும் அபயாம்பிகை அன்னையையும் தரிசிப்பது சகல பாவங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கும். கோவிலின் ராஜகோபுர தரிசனம். கோவில் வெளிப்புறத்தில் கோவிலுக்கு சொந்தமான கோசாலா இருக்குது. காலையிலேயே அந்த கோயில் யானைக்கிட்ட எல்லாரும் இங்கே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து அடுத்து கும்பகோணம் மகாமக குளம் பார்க்குறதுக்கு கிளம்புனோம். மகாமக குளக்கரையிலேயே இருக்கின்ற காசி விஸ்வநாதர் கோவிலும் ரொம்பவே சிறப்பு. கும்பகோணம் மகாமக குளம் அப்புறம் குளக்கரையில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில், இது ரெண்டுமே நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் நமச்சிவாய.